அஸ்ஸலாமு அலைக்கும். ஜஸாக்கல்லாஹ். அடுத்ததாக சர்க்காருடைய ஹலீஃபா அன்வாரீஷாஹ் ரஃபீகீ அவர்கள் உங்களால் உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சர்க்கார் நாயகரோட உருசுல நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டான். அது எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துனியாவில் நம்மளை வந்து ஐவானாத்தா இல்லாமல், ஜமாதாத்தா இல்லாமல், நபாதாத்தா இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்சானாத்தா படைக்க செஞ்சானே, அந்த எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. நம்ம இங்கே என்னதான் கொண்டாடினாலும் நம்ம சர்க்காரோட உயர்வை உயர்த்த முடியாது. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்னாடி உயர்த்திட்டான். ஏன்னா அல்லாஹ்வோட இறை நேசர்கள் சொன்னால் அது இறை நேசர்கள் அந்த வார்த்தைக்கு மேலே ஒரு உயர்வு இல்லை. ஆனால் நம்ம இப்போ கொண்டாடுனா நான் கொண்டாடுற பர்க்கத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம வாழ்வை தான் உயர்த்த போகிறான். அதான் உண்மை. ஏன்னா அவனோட நல்லடியாரை நம்ம வந்து கொண்டாடும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுது, உண்மை அதுதான். இப்போ அதுதான் வந்திருக்கோம் நம்ம இங்கே. அதே மாதிரி இங்கே அதியாக்கள்லாம் கொடுக்குறோம்ல, ஒரு ஒரு ரூபாய்க்கும் கணக்கு இருக்குது. ஏன்னா அல்லாஹ்வோட பாதையில் செலவு பண்ணுற போகிறது தான். நீங்கள் சர்க்காருக்காக என்ன செஞ்சாலும் சரி, சர்க்கார் யாருனாக்கா அல்லாவோட நல்லடியார், அல்லாவோட நல்லடியாருக்கு எது செஞ்சாலும் அல்லாஹ்விடத்துல நம்ம கண்டிப்பாக நம்மளுக்கு பலன் இருக்குது. அது எந்த ஒரு மாற்றமும் இல்லாத இருக்குது. சர்க்கார் நாயகம் அவங்க வீட்டுக்கு போனோடனே மொத மொத போனோடனே ஒரு ஒரு வாட்டியும் சொல்லி கொடுப்பாங்க. சர்க்கார் நாயகம் போய் நின்னோடனே, நீங்களாம் வந்தீங்களா இல்லை அல்லாஹ் அழைச்சிட்டு வந்தானா? இது சர்க்கார் நாயகம் சுன்னத். அதே போல் தான் நம்ம எப்போ தாலி பண்ணோம், இது ஆரம்பத்துலேயே கேட்டது, நம்மளா வந்தோமா அல்லாஹ் அழைச்சிட்டு வந்தானா? எல்லாரும் சொல்லுவாங்க அல்லாஹ் அழைச்சிட்டு. ஏன்னா ஆரம்பத்துலேயே சர்க்கார் நாயகம் அந்த அல்லாஹ் உள்ளத்தில் வச்சிருவாங்க ஆரம்பத்திலே உட்காரும் போதே. அதே போல் எப்போ காலையில் வந்தாலும் 4:30 மணிக்கு வந்தாலும் சர்க்கார் நாயகம் வெளியே நிற்பாங்க. இப்போ நம்ம எங்கேயாச்சும் வெளியூருக்கு போயிட்டு வந்தால் நம்ம தாய் தப்பா கூட வெளியே நிற்க மாட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் எத்தனை வாட்டி சர்க்கார் நாயகம் பார்க்க வந்தாலும் சரி, அந்த தெருவில் உட்காரும் போது அப்படியே மலக்குமார் போல் வெளியே வெளியே நிற்பாங்க சர்க்கார் நாயகம். ஆமாம், அங்கே நின்று நம்மளை வரவேற்க நிற்பாங்க. பிரயாணம் எல்லாம் சலாமத்தாக இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்ச அடுத்த நிமிஷமே நீங்களா வந்தீங்களா அல்லாஹ் அழைச்சிட்டு வந்தாலும் அடுத்த நிமிஷமே அதை தான் கேள்வி கேட்பாங்க. ஆரம்பத்திலேயே அல்லாஹ் கூட இருக்கிறான்னு இதராக போட்டுருவாங்க சர்க்கார் நாயகம்.
இப்போ சர்க்கார் நாயகம் இப்போ வந்து நம்ம வந்து சர்க்கார் நாயகம் சந்தோஷப்படுத்தணும் என்ன செய்யணும்னாக்கா, அல்லாஹ் கூட இருக்கிறான்னு சர்க்கார் நாயகம் எப்படி விளக்கி கொடுத்தாலும் அதை போல நம்ம செய்யணும். எப்படின்னாக்கா இப்போ இந்த மைக்கு சுயமாக இல்லை, அல்லாஹ் கொண்டு தான் இருக்குன்னு பாட்டை சர்க்கார் சந்தோஷப்படுவோம். இப்போ அல்லாஹ் கொண்டு தான் நம்ம நிற்கிறோம், நம்ம சுயமாக இல்லை, கூவத்து நமக்கு சொந்தம் இல்லை, அல்லாஹ் தான் நிற்க வைக்கிறான்னு அந்த எதிராக கூட இருக்குன்னா கண்டிப்பாக அல்லாஹ் நம்ம சர்க்கார் நாயகம் சந்தோஷப்படுவாங்க. நம்ம சர்க்கார் நாயகம் சந்தோஷப்படுத்தணும்னா அவங்க எப்படி நம்மளை தர்பியத் பண்ணுறாங்களோ, எப்படி இல்மு நமக்கு கொடுத்தாங்களோ அதை எப்படி நம்ம வாழ்ந்து காட்டணும். அப்போ தான் சர்க்கார் நாயகம் சந்தோஷப்படுத்த முடியும். இப்போ ரசூலை காட்டும் கண்ணாடியாக சர்க்கார் நாயகம் இருக்கிறாங்கன்னா, இப்போ சர்க்கார் நாயகம் காட்டுற கண்ணாடியாக முரீது இருக்கணுமா வேணாமா? அப்படி இருக்கணும்னு நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் கூட இருக்கிறான்னு அந்த உணர்வோடு தான் வாழணும். எஜமா சொல்லுவாங்க, பாவத்திலேயே பெரிய பாவம் அல்லாவே மறந்து வாழ்றதுன்னு. ஏன்னா ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத்தனையோ வஸ்து மூலியமாக நம்ம தேவையை பூர்த்தி செய்கிறான். காலையில் எந்திரிச்சிலேருந்து பார்த்துக்கோங்களேன், ப்ரெஷ் இருக்குது, ப்ரெஷ்ஷுன்ற சூரத்தில் மோளை தான் தேவையை பூர்த்தி செய்கிறான். ஏன்னா ப்ரெஷ்ஷு சுயமாக இல்லைல்ல. எஜமா அழகாக சொல்லிக் கொடுப்பாங்க, யார் நம்ம சர்க்கார் நாயகம், ப்ரெஷ்ஷில் பாருப்பா, ப்ரெஷ்ஷு சுயமாக இல்லை, அல்லாவோட உஜித்தை கொண்டு தான் ப்ரெஷ்ஷு இருக்குது. ஒரு ஒரு வாட்டி ப்ரெஷ்ஷு எடுக்கும் போதும் அமேசமே மிஸ்கின் மறந்துடுவேன். ஆனால் பல தடவை சர்க்கார் நாயகம் ஞாபகப்படுத்தியிருக்காங்க, அந்த ப்ரெஷ்ஷுன்ற சூரத்தில் மோளை தான் தேவையை பூர்த்தி செய்கிறான். பல்லு விளக்கும் போது கூவத்து இருக்குல்ல, அது அந்த கூவத்து நீதனமாக இருந்தால் நம்ம சலாமத்தை பல்லு விளக்கும். திடீர்னு நம்மளோட கூவத்து நினைக்கும் போது திரும்பி நம்மளே குத்திடுறோம். பல்லு விளக்கும் போதே கொஞ்சம் வேகமாக அழுத்திட்டாக்கா அந்த இருங்களை குத்தும் போது என்ன வலி வலிக்கும். அப்போ தான் தெரியுது கூவத்து நம்ம சொந்தம் இல்லை. அப்போ சர்க்கார் நாங்கள் சொல்லி கொடுத்தும் போல யாரெல்லாம் உன்னோட கூவத்தை கொண்டு தான் விளக்கும் போது அது சலாமத்தான் விளக்குது. அந்த மாதிரி அல்லாஹ் கொடுக்குற ஞாபகத்துக்கு நன்றி செலுத்தி வாழ்ந்தா அந்த ஞாபகத்து எப்போ ஞாபகத்துன்னு விளங்குதுன்னா, அந்த ஞாபகத்து நம்மளுக்கு ஒரு பக்கம் நிற்கும் போது தான் அந்த ஞாபகத்துன்னு விளங்குது. மிஸ்கின் பல தடவை சொல்லிட்டேன், அந்த விஷயம் திருப்பி சொல்கிறேன். மிஸ்கினுக்கு இந்த சிறுநீர் பிரச்சனை வந்தது. அப்போது 35 வயசில் அந்த சிறுநீர் பிரச்சனை வந்தது. 38 வயசு நினைக்கிறேன். ஆமாம், 38 வயசில் 3 நாள் சிறுநீர் வெளியே வரல, என்னால் முடியல, உடம்பெல்லாம் வீங்கி போயிடுச்சு. மூணாவது நாள் வந்து வீங்கி போகும்போது தெரிஞ்சு யூரின் வரல, இதான் ரொம்ப கிரிட்டிக்கல் ஆகி போச்சு சொல்லிட்டு எஜமானுக்கு மெசேஜ் போட்டேன். எஜமானே இந்த மாதிரி இவ்வளோ நாள் நல்லா சலாமத்தாக கொடுத்தான், பார்க்க மறந்துட்டேன், இப்போ அதை நிப்பாட்டும் போது தான் தெரியுது அது எவ்வளோ பெரிய ஞாபகத்துன்னு. இது வரைக்கும் அது மறந்து வாழ்ந்துட்டு எஜமானே என் பாவத்தை மன்னிச்சுன்னு எஜமானே கேட்டேன். எஜமான் துவா பறக்கத்தில் சலாமத்தா நல்லா வெளியாகிட்டான்னு வைங்களேன். இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் பாத்ரூம் போகும்போதெல்லாம் வெளியாகும் போதே நன்றி செலுத்திடுறது. ஏன்னா அடுத்த பையன் கேட்குறேன் எஜமா கிட்ட என்ன கேட்குறேன்னா, நீங்கள் உங்களுக்கு கொடுத்த ஞாபகத்துக்கு நீங்கள் நன்றி செலுத்தினா அதில் உங்கள் ஞாபகத்தை அதிகப்படுத்துகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னதாக சொன்னாங்க எஜமா. அப்போ கண்டிப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னது ஒரு பக்கம் பொய்யாகாது, இன்னும் எங்கள் ஷேக்மார் சொன்னது ஒரு பக்கம் பொய்யாகாது.
அதனால எனக்கு கொடுக்குற ஞாபகத்துக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கேன். இன்னும் சலாமத்தா இருக்குது. அதுக்கு எனக்கு அந்த பிரச்சனைக்கு 2 வாட்டி ஆப்ரேஷன் பண்ண பிறகும் ஸ்டோன் வந்தது. ஆனால் எப்போ ஞாபகம் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்த ஆரம்பிச்சோம், ஆட்டோமேட்டிக்காக இருக்கிற கல்லை வெளியாகிட்டே இருக்குது. தொடர்ந்து 2-3 மாசத்துல கல் வெளியாகிட்டது. இப்போ சலாமத்தா இருக்கிறான். இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஞாபகம் சொன்னோம்னா அல்லாஹ் அந்த தேவையை பூர்த்தி செய்கிறான்னு பார்த்த பிறகு நம்ம கம்முன்னு இருப்போமா? உடனே அதை பிடிச்சிட மாட்டோமா? தெரிஞ்சு போச்சு இந்த மந்திரத்தை எப்படி விடுறது. ஏன்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு மிஸ்கினுக்கு தான் தெரியும். ஏன்னா அனுபவப்பட்டல, 3 நாள் யூரின் வெளியாகாம உடம்புலாம் இவ்வளோ பெருசாக வீங்கி போயிடுச்சு, போனா மூஞ்சிலாம் வீங்கி போயிடுச்சு. சர்க்கார் துவா பறக்கத்துல அல்ல லேசாக்கிட்டான், அதான் உண்மை. அப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் நான் யூரின் போகும்போது மனசுக்குள்ள சொல்லுது, ஏன்னா பாத்ரூம்ல நம்ம ஆயத்து ஓதக்கூடாதுல, யூரின் வெளியாகும் போதே நினச்சிருது, இது சர்க்கார் சொல்லி நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு, யாரெல்லாம் யூரின் சலாமத்தா வெளியாகிறேன் தேவை சொன்ன தவிர யாருமே இல்லைன்னு சொல்லிடுறது. அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனையே இல்லை போல. நான் அடைஞ்சதை சொல்கிறேன். அதே போல் பல விஷயத்துல சர்க்கார் நாய் என் கூட இருந்து தேவை, எந்த ஒரு சோதனையிலும் சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் சர்க்கார் அப்படின்னு சர்க்கார்ட்ட பேச ஆரம்பிச்சிடும். நான் மிஸ்கி நடுவில் ஆட்டோ ஓட்டுறேன். ஆட்டோ ஓட்டுற முதல் நாள் வாழ்க்கையில் முதல் நாள் ஆட்டோ ஓட்டுறோம்ல, ஆட்டோ அது ஆட்டோ ஓட்ட சூழ்நிலை ஆகி போச்சு. ஆட்டோ ஓட்டுறேன். முதல் நாள் ஆட்டோ ஓட்டும் போது கால்லாம் செம்ம வலி. முதல் நாளே வந்து தாமரை வரைக்கும் சவாரி கிடச்சிருச்சு. ஓட்டுறேன், கால் சரியான வலி. ஒரு பக்கம் லிகாமெண்ட் வர பிரச்சனை இருக்குது எனக்கு. காலை மிதிச்சு பிரேக்கை மிதிச்சு மிதிச்சு கால் செம்ம வலி. ஒரு பக்கம் ஓரமாக நிப்பாட்டிட்டு அல்லா சொன்னா இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லிட்டு அப்போ சர்க்கார்கிட்ட கேட்குறேன், சர்க்கார் அஸ்ஸலாமு அலைக்கும் சர்க்கார், என்ன நிலைமை இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சர்க்கார் நாயம் திடீர்னு நம்மளுக்கு ஒரு சிந்தனை போடுறாங்க. நிஜமா இப்ராஹிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மரத்தை வெட்டும் போது சொல்கிறாங்களே, நிஸ்பத் மேரி கூவத் அல்லாஹின்னு, அதை சொல்லிட்டே ஓட்டுமான்னு சர்க்கார் நாயகம் சொல்கிறாங்க. நான் நிஸ்பத் மேரி கூவத் அல்லாஹின்னு ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஓடிட்டே இருக்கேன், கால் வலியே காணா எனக்கு. அப்படி சலாமத் அன்னைக்கு ஃபுல்லா அன்னைக்கு நைட் வரைக்கும் ஓட்டினோம் போல, கால் வலியே இல்லை. அப்போ அல்லாஹ் கண்ணுக்கு நேராக காட்டுறான்ல, நிஸ்பத் மேரி கூவத் அல்லாஹின்னு சொன்னா நம்ம உடம்பு ஏன்னா கூவத் நம்மளது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல. இப்போ நம்மளோட கூவத்து இருக்குன்னு சொன்னாதான் அது நம்மளோட கூவத்து வந்து முடமானது. அப்போ நம்மளோட கூவத்துன்னு பார்த்து தான் அது முடம். இப்போ அல்லாவோட கூவத்து காமி இல்லை, அதில் எப்படி நம்மளுக்கு நோக்காடு வரும்? அதனால சர்க்கார் நாயகி இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலையும் நம்ம கூட இருந்து நம்ம தேவையை பூர்த்தி செஞ்சுட்டே இருக்காங்க மேடம். போன மாதம் கூட அம்மாவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. நைட்டு வீட்டுக்கு போகிறேன், ஏசி ரூமில் படுத்துட்டு இருக்காங்க. காலையில் எங்கேயும் வேலை செஞ்சுட்டாங்களே, மாடி பெரிய ஏறி இறங்கிட்டாங்க. கால் ஒரு பக்கம் ஃபுல்லாக செம்ம வலி. அதை தைலத்தை தேய்ச்சிட்டு அம்மாவும் சர்க்கார் நாயகம் முறியுது தான் அல்ஹம்துலில்லாஹ். அதை தைலம் பூரா வீட்டுக்குள்ளே நுழையிறா தைல வாசனை. அதில் அம்மா கேட்டேன், என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி வலிப்பா, கவலைப்படாதீங்க, சர்க்கார் நாயகி துவா செய்யுங்க, லேசாக்குவாங்கன்னு சொல்லிட்டு. எங்கே வலின்னா அம்மா தொடையை காட்டினாங்க. எங்கள் அம்மா மேலே வலிக்கிற இடத்து மேலே கையை வச்சு சர்க்கார் நாயகி சொல்ல வச்சாங்க. எந்த ஒரு சிந்தனையும் இல்லை.
வலின்னு சொன்னோன்னா அந்த வலி இருக்கிற இடத்துல கை வச்சு எவன் வலியை கொடுத்தானா வலியை எடுத்துருவான்னு தான் சொன்னேன். மறுநாள் காலையில் எங்கள் அம்மா ஃபஜர் தகஜத் எந்திரிச்சின்னு எழுப்புறாங்க. எழுப்பிட்டு ஃபஜர் தொழுப்பா. அம்மா நினைக்கிற வலி எப்படி இருக்குன்னா, வலி சலாமத்துப்பா, ஒரு 2-3 நாள் வலி இருந்து இப்போ வலியே இல்லைன்றாங்க. இப்போ கண்ணுக்கு நேரம் அல்ல சர்க்கார் நாயகம் காட்டுறாங்கல்ல, சும்மா இல்லை போலா. நம்ம கூட இருந்து ஒரு ஒரு சூரத்துலையும் அல்ல நம்ம கூட இருந்து தேவையை பூர்த்தி செய்யறான்னு அல்ல விலைக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எந்த ஒரு தேவை ஏற்பட்டாலும் நம்ம தப்பு என்னன்னாக்கா, தேவை ஏற்பட்டோன்னே அல்லாவோட சிந்தனை இல்லாம மற்றவங்களோட சிந்தனை வருதுல்ல. இப்போ நம்ம ஒரு பிள்ளை எடுத்துக்கோங்க, பிள்ளைக்கு ஒரு தேவை இருக்குது, ஒரு 4-5 பேர் நிற்கிறோம்னு வைங்களேன், அந்த பிள்ளை யார்கிட்ட கேட்கணும் தேவையை? ஃபஸ்ட்டு நம்மகிட்ட தான் கேட்கணும். அதை விட்டு அங்கே நிற்கின்னு கேட்டால் யாருக்கு அசிங்கம்? தகப்பன் தானே அசிங்கம். இப்போ அதே போல் நமக்கு ஒரு தேவை ஏற்பட்டோன்னே அந்த தேவை பூர்த்தி ஆகிற ஃபஸ்ட்டு தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருது. அல்லாஹ் எங்கே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரான்? ஆனால் சர்க்கார் நாயகி தான் விலைக்கு கொடுக்குறாங்க. தேவை ஏற்பட்ட அடுத்த கணமே அல்லாஹ் பிடிச்சிட்டாக்கா உன் தேவை சிறந்த முறையில் பூர்த்தியாகணும்னு சர்க்கார் நாயகி காட்டிக்கிட்டே இருக்காங்க ஒரு ஒரு செகண்டும். அதனாலேயே வீட்டில் எது கேட்டாலும் சரி உடனே என்ன சொல்லிடுது, அல்லாஹ் லேசாக்குவான்ப்பா. இப்போ நான் சொல்லி நான் சொல்லி நான் சொல்லி வீட்டில் என்ன பண்ணிட்டாங்க, ஏதாச்சும் ஒன்று கேட்குறாங்க, என் சக்திக்கு மீறின விஷயம் ஒன்று கேட்குறாங்க. நான் சொல்கிறேன் இந்த மாதிரி என்னம்மா இது போய் கேட்குற, நீங்கள் தானே சொன்னீங்க அல்லாஹ் தேவை பூர்த்தி செய்வானே, அல்லாஹ்கிட்ட பொறுப்பை அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் சர்க்கார் நாயகம் புரியுதுதான். அது மாதிரி அப்போ அந்த சூரத்தில் யார் அந்த ஈமான பலப்படுத்த, சர்க்கார் தான் பலப்படுத்துறது. ஏன்னா அந்த இல்மும் சர்க்கார் கொண்டு தானே இருக்கு. இந்த இல்மு எதுவுமே நமக்கு சொந்தமே இல்லை போல. அல்லாஹ் பற்றி ஒன்றுமே தெரியாத போல மிஸ்கினுக்கு. இந்த தொப்பி வந்த விஷயமே வேற. சர்க்கார் நாயகம் கையை பிடிக்கும் போது சர்க்கார் நாயகம் சொல்கிறாங்க, நிஜமாக சொன்னாங்களே, தாடி எறும்பு விடுற போல வைங்க, அதே மாதிரி தொப்பியை வைங்கன்னு உணர்த்துனாங்க நிஜமா. நானே வீட்டுக்கு வந்தேன், கலரிங் பண்ணியிருக்கேன் தலையில். அப்போ நான் பையத் வாங்கின புதுசுலாம் கலரிங் பண்ணியிருப்பேன், ஸ்பைக்கி என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் செய்வேன், தாடி விதவிதமாக கோடு ரோடு எல்லாத்தையும் போடுவேன். அப்புறம் சர்க்காரங்க சொன்ன படத்தில் தாடி ஒழுங்காக வச்சாச்சு, தொப்பி நிற்கல தலையில். என்ன பண்ண, கண்ணாடி போய் நின்றுட்டு பேசுகிறேன், நானே பேசுகிறேன். மொத மொதல் சர்க்கார் நாயகன் நப்சை மொத மொதல் அடிக்க வைக்கிறாங்க. தொப்பி எடுக்கிறேன், அழகாக தெரியுது மூஞ்சி. தொப்பி போடுறேன், அசிங்கமாக தெரியுது. என்னடா இப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, வீட்டில் ட்ரிம்மர் இருக்கும்ல, ட்ரிம்மர் எடுத்து என்ன பண்ணேன், கதவு சாத்திக்கிட்ட யாரும் பார்க்கல, நான் மட்டும் கீழே வந்து ஒரு பெரிய திரையை போட்டுட்டு அந்த ட்ரிம்மரை நடு மனையிலேருந்து அப்படியே ஒரு ரோடு போட்டேன். அப்படியே ரோடு போட்டோமாலா, அப்போ பார்த்து என் மூஞ்சி ரொம்ப கேவலமாக தெரிஞ்சு, தொப்பி போட்டு அழகாக தெரிஞ்சு. அப்படியே சர்க்கார் நாயகம் மாற்றிட்டாங்க, அவ்வளோ அழகாக மாற்றிட்டாங்க. அன்னைக்கு வச்ச தொப்பி தான் போல இன்ன வரைக்கும் சர்க்கார் நாயகம் எடுக்காமல் பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஏன்னா தொப்பி போடுறது எவ்வளோ கஷ்டம்னு அப்போ தான் விளங்கிச்சு. இப்போ யாராச்சும் தொப்பி போட சொன்னால் அவங்க வந்து நம்மளை ரொம்ப கேலி கிண்டல் பாங்க, தொப்பி போட்டு ஊரை ஏமாத்துற.
நான் யாரையும் ஏமாத்தல, ஏன் சார் ரசூலா சொன்னதுக்காக நான் போறேன். என் சர்க்கார் நாயகம் சொன்னாங்க ரசூலா சொன்னதுன்னு. ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் மாதிரியே ஒருத்தர் தோரணம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன பண்ணாங்க, அல்லாஹ்கிட்ட துவா செஞ்சாங்க, யாரெல்லாம் அவரை அழிச்சிரு. அல்லாஹ் அழிக்கல. 3 தடவை கேட்டாங்க, அல்லாஹ் அழிக்கல. அப்போ அல்லாஹ் கிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, யாரெல்லாம் நான் நபியா இருக்கிறேன், ஏன் நான் கேட்குற துவா கபுலாகும், ஆனா அவர் அழிக்க சொன்ன அழிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு மூசாவே நீங்க சொல்லும் போது அழிக்க தான் போறேன், ஆனா அதுல உங்க தோற்றத்தை பார்க்கறனால அவர் அழிக்க எனக்கு மனசு வரல அப்படின்னு சொல்லும் போது இது ரசூலாவோட தோற்றமா இருக்கே, நம்மள அல்லாஹ் தண்டனை கொடுக்கும்போது அந்த தோற்றத்தை பார்த்து யாரை பார்ப்பா, நம்ம சேகர் பார்ப்பா. அல்ல அந்த சேகரை கை தானே பிடிச்சிருக்கோம், அவங்க சொல்லி தானே இதெல்லாம் போட்டிருக்கோம், அதை பார்த்து நம்மளுக்கு இங்கே தண்டனை கிடைக்கிறோம். நம்மளுக்குலாம் கிரீன் பாஸ் தான், நீ போப்பா, இது உங்களுக்கு வேற லைன், இந்த லைன்ல வேற லைன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம வந்து போய் சேர்ந்துருவோம். சர்க்கார் இங்கே எப்படி இருக்குமோ அதே போல தான் சர்க்கார் நாயகம் கூட அங்கேயே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஷேக் நாயகத்தை கையை பிடிச்சிருக்கோம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் போலாம் அல்லாஹ் கூட இருக்கிறான்னு ஷேக்கை உணர்த்திக்கிட்டே இருப்பாங்க. நம்ம தான் வந்து நம்ம பாக்கெட் பெருசா இருந்தா அல்லாஹ் மறந்துடுறோம். தேவை ஏற்பட அல்லாவே சர்க்கார் நாயகம் ஒரு நாள் சொன்னாங்க, அல்லாவே நண்பனாக்கி வாழுன்னாங்க. அப்போ மிஸ்கினுக்கு விளங்கலை. என்னன்னாக்கா நம்மளுக்கு ஒரு தேவை ஏற்பட்டு யார்கிட்ட போல சொல்லுவோம், நிறைய நண்பன் சொல்லுவோம். ஆனால் அந்த நண்பனும் நம்ம தேவையை பூர்த்தி செய்ய மாட்டான். ஆனால் அல்லாஹ் கூட இருக்கிறான், பெரடி நிலங்களும் அருகில் இருக்கிற ரப்பிகிட்ட உன் தேவையை கேளுப்பா, அவன் தான்ப்பா பூர்த்தி செய்யறதுக்கு எலிஜிபிள், வேற யாருமே எலிஜிபிள் இல்லை. ஏன்னா அவனால தான் உன் தேவையை பூர்த்தி செய்ய முடியும், அவனை தவிர வேற யாராலையும் அவன் தேவையை பூர்த்தி செய்யாது, செய்யவே முடியாது. அப்படி இருக்கும்போது அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தேவையை ஏன் வைக்கிறான், அவனிடத்துல நம்ம திரும்புறதுக்காக தேவை வைக்கிறான் போல. ஒரு தேவையை வைக்கிற காரணமே அவன் பக்கம் நம்ம திரும்புறதுக்கு தான். இந்த அடியா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு முதலமைச்சர், இந்த ஏரியா முதலமைச்சர் நம்ம கிட்ட பேச ஆசைப்பட்டு நம்ம கூப்பிட்டு போனா நம்ம எவ்வளோ தௌலத்தா இருப்போம். இந்த ஊர் ஃபுல்லாக ஒரு நோட்டீஸ் ஒட்டிடுவோம், முதலமைச்சர் என்னை கூப்பிட்டாருப்பா வீட்டுக்கு போறேன்னு. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கடுகள தேவை ஏன் வைக்கிறான், அவன்கிட்ட நம்ம பேச அவன் பிரியப்படுறான் போல. அகிலத்தை படைத்த ரப்பில் ஆலமீன் அவன்கிட்ட பேசுறதுக்கு அவன் பிரியப்படுறான். யார? இந்த கோடான கோடி சிருஷ்டி இருக்கும்போது நம்மளை தேர்ந்தெடுக்கிறான். நம்மளா ஒரு தேவை ஏற்படுறது எதுக்கு போல தேர்ந்தெடுக்கிறான்? அவன் அடியே என்கிட்ட கேட்கணும், கேட்கணும், நம்மளை பேசணும். அவன் ஆசைப்படுறான், நம்ம விளங்கலாமாலா? நம்ம என்ன செய்யறோம், அந்த தேவையை வந்து கேட்டோன்னே நம்ம பாக்கெட்டு பெருசா இருக்குது, தேவை சிறுசா இருக்கு, அந்த பாக்கெட்டுக்கு காசு எடுத்து அந்த தேவையை பூர்த்தி செய்யணும். அப்ப என்ன பண்றான்ல, என்கிட்ட பேச உனக்கு என்ன தடையா இருக்குது, அதை முதல் நீக்கி பாக்கெட்டு காலி ஆயிடும். அப்போ தேவை அல்லாஹ் வைப்பான். இப்போ எங்க பிடிப்போம் அல்லாவா? பாக்கெட் பெருசா இருக்கும்போது அல்லாஹ்கிட்ட எப்படி கேட்போம், பாக்கெட்டே இல்லாத போது அல்லாஹ்கிட்ட எப்படி கேட்போம்? இதுல எது ரொம்ப நெருக்கமா இருக்கும்?
அப்போ தப்பு யார் மேல இருக்குது? நீ பாக்கெட் பெருசா இருக்கும்போது அல்லா பக்கம் திரும்பிடு, உன் பாக்கெட் காலி ஆகல. ஏன்னா அந்த பாக்கெட்ல கையை விட்டாலும் அல்லாவோட கூவத்து வேணும்ல. அல்லாவோட கூவத்து இல்லாம எப்படி கையை விடுவ நீ? அதுல இருந்து ஒரு ரூபா எடுத்து செலவு பண்ணா அல்லாவோட கூவத்து வேணும்ல, அந்த இல்மு வேணும்ல. இப்போ சப்போஸ் பார்த்தா எதுவுமே நம்மளுக்கு சொந்தம் இல்லைன்னு சர்க்கார் நாயகம் கற்றுக் கொடுக்குறாங்க. அயாத் இல்மு இராத குதிரை சமாத் பசாரத் கலம் எதுவுமே நம்ம சொந்தம் இல்லை. அப்ப அந்த ஒரு ரூபான அந்த இல்மு வேணும்ல, யார் கொடுக்குற அந்த இல்மு? அல்ல. இப்ப நம்ம சர்க்கார் நாயகம் பார்க்க இருக்கோம்ல, டெய்லி சர்க்கார் நாயகம் திக்கிர் பிக்கிர் கரெக்டாக செஞ்சுட்டே இருந்தா ஒரு ஒரு நேரத்துலையும் சர்க்கார் சொல்லி கொடுத்தது நன்றாக பார்க்கலாம். நம்ம இந்த ஒரு ரூபான்னு இல்மு கொடுத்த மோலா நீ தானே இல்மு கொடுத்த, நான் முட்டாளாச்சே, இந்த நீ தான் கொடுக்குற. அப்போ பாருங்க, ஒரு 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 ரூபா செலவு பண்ணோம்னா இந்த 7 சிபாத் கண்டிப்பாக வேணும். அயாத் இருக்கணும், இல்மு இருக்கணும், இராத குதிரை சமாத் பசரத் கலம் எல்லாமே இருந்தால் அந்த ஒரு ரூபாய் செலவு பண்ண முடியும். அப்போ உனக்கு கடுகள தேவைப்பட்டாலும் நீ எப்படி உன் தேவை நீ தான் பூர்த்தி செய்ய முடியும்? அல்லா தானே தேவையை பூர்த்தி செய்ய முடியும். அப்போ உனக்கு தேவை ஏற்படுமோ அல்லா நீ கேட்டு, யாரெல்லாம் இந்த தேவை இருக்கு, நீ தான் தேவையை பூர்த்தி செய்யணும், இதுல காசு இருக்கு, இந்த காசை எடுத்து செலவு பண்ண உனக்கு தேவை யாரெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லா கிட்ட துவா செஞ்சுட்டு போங்க. கண்டிப்பா அந்த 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 செலவு பறக்கத்தா போயிடும். அல்லாஹ் மறந்து செலவு பண்ணும்போது அது நம்ம பறக்கத்தே இல்லாம ஆயிடுது. இந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலையும் சரி, அல்லாஹ் தான் இருந்து நம்ம தேவையை பூர்த்தி செய்யறான். சர்க்காரை காட்டிக்கிட்டே இருக்காங்க போல. எந்த ஒரு நிலையிலையும் காலையில் எந்திரிச்சோன்னா சர்க்காரை ஞாபகப்படுத்திடுவாங்க. கண்ணு திறந்தோன்னே, மோலா நீ தானே பார்க்க வைக்கிற, இந்த கண்ணு எனக்கு சொந்தம் இல்லையே, நான் குருடனாச்சே, நீ தானே பார்க்க, குரானை சொல்லியிருக்கு, நீ தானே பார்க்கக்கூடியவன். அப்போ எப்போ அல்லா தான் பார்க்கக்கூடியவன், நம்ம கூட நினச்சிட்டு கண் பார்வை மங்கவே மங்காது. அல்லாஹ்க்கு நன்றி செலுத்து, யாரெல்லாம் இந்த கண் பார்வை சலாமத்தை பார்க்க தேவை சொன்னதவர் யாரும் இல்லை ரப்பேன்னு சொல்லு. பேசுறீங்க நல்லா அதை திக்காம பேசுறீங்க, ஆனால் இந்த பேச்சை வெளியாக்கி தேவை சொன்னதவர் யாரும் இல்லைன்னு சொல்லு. ஏன்னா இதெல்லாம் சர்க்கார் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சர்க்கார் சொன்னதாம இங்கே வெளியாகுது. சர்க்கார் இப்படிதான் வாழ சொன்னாங்க. ஒரு ஒரு பொருளையும் நம்ம ஷேக்கு சொன்னது போல, ஷேக்கு நாயகம் சொன்னது போல பார்த்தா அவங்க சந்தோஷம் அடைகிறாங்க. அப்போ ஷேக்கு நாயகம் சந்தோஷப்படுத்தணும் என்ன செய்யணும்? அல்லாஹ் எல்லா வசதியிலையும், அல்லாஹ் இல்லாத ஒரு வசதியே இல்லை மோலா. ஒரு ஒரு வசதியிலும் அல்லாஹ் அடைவடைஞ்சு இருக்கின்றான். உனக்கு ஒரு தேவை ஏற்பட்டால் அது கண்டிப்பாக உன் தேவையை பூர்த்தி ஆகணும். அல்லாஹ் இல்லாமல் அந்த தேவை உனக்கு பூர்த்தி ஆகாது. சர்க்கார் நாயகம் சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல. அப்போ எந்த தேவை ஏற்பட்டாலும் சரி, அது பூர்த்தியானாலும் சரி, அதில் மோலா இருந்தே ஆகணும். ஏன்னா மோலாவோட உயிரை கொண்டு தான் அந்த பொருள் தரிப்பாடாக இருக்குன்னு சர்க்கார் நாயகம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த வஸ்துல பார்த்தீங்கன்னா அல்லாஹ் இல்லாமல் அந்த வஸ்து தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. அப்போ நம்ம எல்லாம் மறந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால சர்க்கார் எப்படி நம்மளை பார்க்க சொன்னாங்களோ அதே போல பார்த்து வாழ்ந்தா இன்ஷா அல்லாஹ் சர்க்கார் நாயகம் சந்தோஷப்படுவாங்க. சர்க்கார் நாயகம் சந்தோஷப்படுவாங்க, ரசூலா சந்தோஷப்படுவாங்க, ரசூலா சந்தோஷப்படுவாங்க, அல்லாஹ் சந்தோஷப்படுவான். இன்ஷா அல்லாஹ் சர்க்கார் நாயகம் நம்ம எப்படி வாழ சொன்னாங்களோ சர்க்கார் நாயகம் சந்தோஷப்படுத்துற போல நம்ம அமல்கள் நம்ம செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாருக்கும் தரணும். வாகிதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்கல்லாஹ்.